உள்ளத்தில் நினைத்துவிட்ட என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகள் அனைவருக்கும் வணக்கம் மொழிகள் வேண்டும் சமநிலை அடைய வேண்டும் நாங்கள் எந்த மொழிக்கும் அல்ல ஆனால் அதே நேரத்தில் நாங்கள் எல்லா மொழிக்கும் நண்பர்கள் எல்லா மொழியையும் நாங்கள் விரும்புகிறோம் ஆனால் எங்கள் மொழிக்கு உரிய மத்தியிலே இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றோம் அதை ஒரு வங்காளியும் சொல்லலாம் ஒரு செவிகரும் சொல்லலாம் ஒரு மலையாளையும் சொல்லலாம் ஒரு இந்திக்காரரும் சொல்லலாம் ஏன என்ன சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டில் நான் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் குவித்த நாங்கள் சொன்ன வார்த்தை இந்தி ஒழிக என்பது அல்ல கட்டாய இந்தி ஒழிக என்பதுதான் இந்தி ஒழிக என்று என்றைக்கு சொல்வது கிடையாது ஏனென்றால் ஒரு மொழிக்கு மீது எங்களுக்கு எந்த உதவியும் கிடையாது தமிழ் வாழ்க இந்தி வாழ்க அதே நேரத்தில் கட்டாயப்படுத்தி தமிழை வீழ்த்த இந்தி மொழியை திடிக்காதீர்கள் அந்த அன்றைக்கு அந்த வாதம் இன்றைக்கும் இருக்கிறது